Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் எபிசோட் ஆரம்பிச்சு நிறைய பேர் ரொம்ப அழகான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. இதற்கு ஒரே ஒரு மோட்டிவ் தான், எங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு ரீசன் இருக்குது. இந்த எபிசோட் எதற்காக நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, பல பல ஆலயங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த ஆலயத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கும். சில காரணத்தினால, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்மளுடைய உடல் ஒத்துழைக்காது, வயசாயிருக்கலாம், போக முடியாது. சில பேருக்கு உடம்பு முடியும், ஆனா செல்வாக்கு பண பிரச்சனை இருக்கும். இல்லை இந்த பணத்தை சேர்த்து வச்சு நம்மளுடைய குழந்தைக்கு கல்யாணம் பண்ணலாமே, குழந்தைங்களோட படிப்புக்கு இது உதவியாக இருக்குமே, இப்படியெல்லாம் யோசிச்சு இந்த மாதிரி பயணம் பண்ணாம இருப்போம். சில பேருக்கு இந்த இடத்துக்கெல்லாம் போனா மொழிகள் தெரியாம இருக்கே, அதனால எதற்காக அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி பல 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 யோசனைகள் இருக்கும். சில பேருக்கு வேலை, நம்ம தினம் தினம் எல்லாருக்கும் வேலை இருக்கு, இதுக்கு நடுவுல எங்க இந்த மாதிரி ஆலயங்களுக்கு எல்லாம் பயணம் பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்போம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உலகத்துல ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு ஆலயம் இருக்கு. பல பல பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் கூட, மகத்துவம் வாய்ந்த ஆலயம் கூட வெளியில தெரியறதில்லை. அப்போ அந்த மாதிரி ஆலயங்கள் எல்லாமே நம்மளுடைய நேயர்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த எஃபர்ட்ஸ் எடுக்கிறோம். இதுல வந்து நீங்க அங்கிருக்கிற பாபாலேந்து உங்களுக்கு எல்லாமே நாங்க காமிப்போம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்ற இந்த வரலாறு முழுக்க சொல்லி, அங்க நடக்கிற லீலைகள் எல்லாம் சொல்லிதான், இந்த இலங்கையில இருக்கக்கூடிய பாபாவோட அற்புதம் முழுக்க சொல்லிதான் இந்த பார்ட் முடியும். அந்த வரிசையில் போன எபிசோட்ல உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த ஆலயத்திற்கு எப்படி பாபா வந்தார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எவ்வளவு பிரமிப்பாக இருந்தது இல்ல? ஒரு சின்ன விஷயந்தாங்க, ஒரு சின்னதா ஒரு சிலை டெல்லியிலேருந்து கொடுத்து, அது வந்து உண்மையாகவே ஏதோ ஒரு நபர் பாபா சிலைக்கு உண்மையாகவே அந்த தொகை நான் தரேன்னு சொல்லி, முதல்ல அடுத்து இந்த சிலை வந்தாலும் கூட பாபா ஸ்ரத்தா சபூரின்ற அந்த விஷயம் மனிதர்களுக்கு இருக்கா அப்படின்னு பாபா வரத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன டெஸ்ட் அந்த இலங்கை மக்களுக்கு வச்சுட்டு, பாபா அருமையாக அந்த ஆலயத்துக்கு வந்து ஏதோ ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசர் மாதிரி அந்த ரூபத்துல பாபா வந்து எந்த டியூட்டியும் வேண்டாம், பாபா வந்து எப்படி சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னா, என்ன நீங்க தாராளமா அழைச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா சம்பவமும் அமைஞ்சாச்சு. இந்த ஆலயம் இப்போ எப்படி இந்த பாபா வந்தார் அப்படின்றது நம்ம பார்த்தோம்.
இந்த ஆலயம் இப்படி அமையும் அப்படின்றது முன்னாடியே ஒரு நபருக்கு ஒரு மகான் காமிச்சிட்டார். எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்களேன். மனிதர்கள்னால அடுத்த நொடி என்ன நடக்கும்னு நம்மளுக்கு சொல்ல தெரியாது. அதுதான் மனிதர்கள். மகான்களுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசங்கள் அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்டது. அதுல ஒரு பேசிக் விஷயம் இதுதான். ஆனா இந்த ஆலயத்துக்கு இப்போ கரண்ட் பிரசிடென்ட் வந்து நான் சொன்ன மாதிரி திருவாளர் உதயநாயகம் அப்படின்ற அந்த நபர். இந்த ஆலயம் முன்னாடி இந்த சத்யசாயி பாபாவை வச்சு வழிபடும் போது அந்த காலத்துல இலங்கை மக்கள் இப்பயுமே, அதாவது பத்திரிகை ஜாம்பவான், தமிழ் பத்திரிகை ஜாம்பவான் அப்படின்னு சொன்னாலே மக்கள் எல்லாம் சொல்ற பேர் என்னன்னா திருவாளர் சிவநாயகம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா திருவாளர் உதயநாயகம் அப்படின்னு இப்ப கரண்ட் பிரசிடென்டா இருக்கிறவர், அவருடைய தந்தையார் தான் அந்த பத்திரிகை ஜாம்பவான். அந்த காலத்துல இலங்கையில முதல் தமிழ் பத்திரிகை அப்படின்னு வந்ததுன்னா அது அவர்னாலதான். அப்போ அவரை பத்திரிகை ஜாம்பவான் அப்படின்னே சொல்றாங்க. அவர் தான் என்ன பண்ணியிருக்கார், சத்யசாயி பாபாவை வச்சு வணங்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு காலகட்டத்தில் அவர், அதாவது திருவாளர் சிவநாயகம் அவர்கள் ஒரு கட்டத்துல என்ன பண்ணியிருக்கார், சத்யசாயி பாபாவை போய் பார்க்க வேண்டும் அப்படின்னு புட்டபர்த்தி போயிருக்கார். இந்த புட்டபர்த்திக்கு போகும் பொழுது சத்யசாயி பாபா கூட எக்ஸ்க்ளூசிவான ஒரு இன்டர்வியூ, அதாவது சத்யசாயி பாபாவும் அவர் ஒரு பெரிய மகான், அவரும் இந்த திருவாளர் சிவநாயகம் அவர்களும் ரெண்டு பேரும் தனியா உட்கார்ந்து பேசுறதுக்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு. அப்பயும் பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் சூழ்ந்திருக்காங்க. அந்த நொடி அவ்வளவு ஒரு ஆச்சரியம். சத்யசாயி பாபா என்ன பண்றார் அப்படின்னா, நான் இது சொல்லும் பொழுது கண்டிப்பா இதெல்லாம் கண்ணால பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும். அதனால எல்லா எபிசோடும் நம்ம அற்புத ஸ்தலங்கள் பார்த்தீங்கன்னா முதல்லேருந்து கடைசி எபிசோட் வரைக்கும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு போட்டோஸ் ஸ்கிரீன்ல காமிக்கணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை. அதனால எல்லாம் பேசுற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல நீங்க பார்ப்பீங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பண்றார், ஸ்ரீ சத்யசாய் பாபா திருவாளர் சிவநாயகம் அவரோட கையில ஒரு மோதிரத்தை கொடுக்கிறார். நீங்க பாக்குறீங்க பாருங்க ஸ்கிரீன்ல இந்த மோதிரம், இதுதான் ஸ்ரீ சத்யசாய் பாபா திருவாளர் சிவநாயகம் அவர்களுக்கு கொடுத்த மோதிரம். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி மேல ஸ்ரீ சத்யசாய் பாபாவுடைய உருவமும் கீழே ஷிரடி சாய் பாபாவுடைய உருவமும் இருக்கிற மாதிரி ஒரு மோதிரம். இத திருவாளர் சிவநாயகம் அவர்கிட்ட கையில கொடுத்துட்டு நேரம் வரும் அப்படின்னு மட்டும் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். அவ்வளவுதான், எதுவுமே பேசல. நேரம் வரும் அப்படின்னா என்ன, நேரம் வரும் பொழுது உனக்கு எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்தை இவர் கையில போடுறார். மோதிரத்தை கையில போடுறதுதான் நீங்க இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. அப்போ ஸ்ரீ சத்யசாய் பாபா திருவாளர் சிவநாயகம் அவருடைய கையில மோதிரத்தை போட்டு விட்டுட்டார். இப்போ மகான்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க எல்லாரும் ஒரு வார்த்தை சொல்றாங்க, அவங்க நாவிலிருந்து ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அதற்கு கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இல்லாம வராது. அப்போ இந்த திருவாளர் சிவநாயகம் அவர்கள் இலங்கைக்கு வந்தாச்சு. நாட்கள் கடந்து போக போக ஒரு கட்டத்துல மரணம் அப்படின்றது ஒண்ணு எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற மாதிரி திருவாளர் சிவநாயகம் அவர்களும் தவறி போயிட்டார். ஒரு சில நாட்கள் கழித்து அந்த மோதிரம் அவருடைய மகன் திருவாளர் உதயநாயகம் அவருடைய கைக்கு அவருடைய அம்மா, அதாவது திருவாளர் உதயநாயகம் அவருடைய அம்மா வந்து இந்த மோதிரத்தை கையில கொடுத்து சத்யசாய் பாபா சொன்ன மாதிரி நேரம் வரும் அப்படின்ற வார்த்தை சொல்லியிருக்காரு, இதை வச்சுக்கோ அப்படின்னு கையில கொடுத்திருக்காங்க. திருவாளர் உதயநாயகம் அவர்களும் இந்த மோதிரத்தை பொக்கிஷமாக வச்சிருக்கார். இப்போ இது ஸ்ரீ சத்யசாய் பாபா சொல்லி பல வருடங்கள் ஆச்சு. அந்த நேரம் வரும் அப்படின்றது என்ன அப்படின்றது உங்களுக்கு இப்போ புரியும். அவர் சொல்லிட்டார். இப்போ இந்த கோவில்ல நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த ஆலயத்துல ஸ்ரீ சத்யசாய் பாபா வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க ஷிரடி சாய் பாபா சிலைக்கும் அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல வேற ஒரு மனிதர் உள்ள வரார். அவரு பேரை நீங்க கேட்டீங்கன்னா திருவாளர் சிவ செல்வரத்னம் அப்படின்றவர் இந்த இடத்துல உள்ள வரார். இது எல்லாமே சிவஸ்வரூபமாக இருக்கே. பேரு, அதாவது திருவாளர் உதயநாயகம் அவருடைய தந்தையார் பேரு திருவாளர் சிவநாயகம். இப்ப இந்த இடத்துல உள்ள ஒரு புது நபர் வரார். அவர் பேரு திருவாளர் சிவ செல்வரத்னம். ஒரு பெரிய செல்வந்தர் வந்து ஒரு அற்புதமான விஷயம் திருவாளர் உதயநாயகம் சார் அவருக்கு அப்படியே ஒரு புரியாத புதிராக இருந்தது. ஏன்னா இந்த கோவிலுக்கு பிரசிடென்ட் ஆனது இயர் எந்த வருடம் அப்படின்னா 2000, அதாவது 2000 நம்ம சொல்றோம் இல்லையா? இப்போ 2024 நம்ம இருக்கோம். 2000ல தான் இந்த ஆலயத்துக்கு திருவாளர் உதயநாயகம் அவர்கள் பிரசிடென்ட் ஆறார். அந்த சமயத்துல ஒரு புது நபர் இந்த இடத்துல உள்ள வரார். இந்த சிவா செல்வரத்னம் அப்படின்றவர் திருவாளர் உதயநாயகம் எதிர்பார்க்காத அளவுக்கு அவரே பிரமித்து போயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் சொன்னார். அவர் சொன்னதுக்கும் ஸ்ரீ சத்யசாய் பாபா கொடுத்த ஒரு மோதிரத்துக்கும் நேரம் வரும் அப்படின்னு சொன்ன அந்த அற்புதமான ரெண்டு வார்த்தைக்கும் பெரிய சம்பந்தம், ஒரு தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பு என்ன? அந்த மகான் சொன்ன அந்த வார்த்தைக்கும் நடக்கிற சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்றத நீங்க யோசிச்சுட்டே இருங்க. அது என்ன அப்படின்றத அடுத்த எபிசோட்ல நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.